பாபநாசம் அருகே ராஜகிரியில் 3 குடிசை வீட்டில் தீ விபத்து. ரூபாய் 3 லட்சம் சேதம். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு வட்டாட்சியர் நிவாரண உதவிகள் வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராஜகிரி ஊராட்சி பெரியார் தெருவில் கூரை வீட்டில் வசித்து வருபவர்கள் ஜான்சன், பீமையன், கிச்சரியம்மாள். இவர்களின் வீட்டின் அருகில் மூங்கில் தோப்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தினால் அருகில் வீடுகளுக்கு தீ மளமளவென பரவியது. இதனால் கூரை வீடுகள் முழுவதும் தீயில் எரிந்த பொருட்கள் சேதம் ஏற்பட்டது. ரூபாய் 3 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் நாசமாயின. சம்பவ இடத்திற்கு பாபநாசம் தீயணைப்பு நிலைய அலுவலர் முருகானந்தம் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து மேலும் தீ பரவாமல் தீயை அணைத்தனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு பாபநாசம் வட்டாட்சியர் செந்தில்குமார் 2 கூரை வீடுகளுக்கு தமிழக அரசு நிவாரணத் தொகை தலா ரூபாய் 5000 வீதமும் பகுதி வீடு பாதிக்கப்பட்டவருக்கு ரூபாய் 4000, வேஷ்டி சேலை, அரிசி ஆகிய நிவாரண உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வெங்கடேசன், சுதா, ராஜகிரி ஊராட்சி மன்ற தலைவர் சமீமா பர்வின், முபாரக் ஹுசேன், கிராம நிர்வாக அலுவலர் நீலகண்டன், ஊராட்சி செயலாளர் ஜெயக்குமார், திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஐயப்பன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினார்கள்.
ஒரு மெக்கானிக்ன்றது பார்த்துருக்கீங்க, டிவி மெக்கானிக்கு டிவி.
தஞ்சை மாவட்டம் ராஜகிரி பெரியாரத்தில் நாங்கள் வசித்து வரோம். கூரை வீட்டில் தான் வசிச்சுட்டு வரோம். பக்கத்தில் ஒரு பெரிய மூங்கி குத்து இருக்குது. காலையில் வந்து அவங்க மூங்கி அறுக்க வந்தவங்க ஏதுவாரமாக கொளுத்தி விட்டாங்க. கொளுத்தி விட்டதில் எங்கள் கூரை வீடு பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சிக்கிட்டதில் வீட்டில் உள்ள நாங்கள் எல்லாமே அந்த நாங்கள் சமையலுக்குள்ளது எல்லாமே இங்கே நாங்கள் சமைச்சிக்கிட்டு இருந்தோம். அது இல்லாமல் குழு தலைவியாக இருக்காங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. அவங்க குழுவை எல்லாம் கலெக்ட் பண்ணி பேங்க் போகிறதாக வச்சுருந்தாங்க. அந்த பணமும் எரிஞ்சு போச்சு.
எவ்வளோ பணங்க?
22,000 ரூபா எரிஞ்சு போச்சு. இதில் வந்து நான் ஒரு டிவி மெக்கானிக்கு, டிவி சர்வீஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு 7 டிவி, பெரிய பெரிய டிவி, இல்லை விலை இருந்த டிவி எல்லாம் அதில் சுத்தமாக கருகி சாம்பலாக போயிட்டு அதில் மொத்தம் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள பொருள் வந்து நாசமாக போயிடுச்சுங்க. அதனால் நாங்கள் அரசாங்கத்திட்ட சொல்கிறது என்னன்னா, எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். எங்களுக்கு வர வாழ்வாதாரத்தை அவங்க தான் சரி பண்ணி சீர் பண்ணி கொடுக்கணும். என் பேர் வீமையன், வீட்டுக்காரி பேர் சுமதிங்க.